வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். சிலர் சுதந்திரத்தை நாடுபவராக இருக்கின்றார். அவர் எப்போதும் சுறுசுறுப்பானவராகவே இருக்கின்றார். சுதந்திர விரும்பியாக இருக்கின்றார், சுறுசுறுப்பாக இருக்கின்றார், பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராகவும் இருக்கின்றார். புது புது விஷயங்களை படைக்கக்கூடிய படைப்புத்திறன் மிக்கவராகவும் இருக்கின்றார். கல்வியிலே சிறந்தவராக இருக்கின்றார். காதல் வயப்பட்டவராகவும் இருக்கின்றார். புத்திசாலியாகவும் இருக்கின்றார். அப்படிப்பட்டவர், இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்டவர், புத்திசாலித்தனம், காதல் வயப்பட்டவர், கல்வியில் சிறந்தவர், படைப்பு திறன் மிக்கவர், சுதந்திரத்தை விரும்புபவர், சுறுசுறுப்பாக இயங்குபவர் மற்றும் பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவர். இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்டவர் யார்? அது எல்லோருக்கும் இப்படிப்பட்ட சிறப்புகள் அமைந்து விடாது. மிக உயர்ந்த தலைவர்கள் ஆகிய காமராஜரை போன்ற மிக பெரும் தலைவர்களுக்குத்தான், அப்படிப்பட்ட நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அப்படிப்பட்ட உயர்ந்த தலைவர்களுக்குத்தான் புத்திசாலித்தனம், கல்வியில் சிறப்பு, படைப்பு திறன், சுதந்திரம் விரும்பி, சுறுசுறுப்பு, பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவர், அதோடு காதல் வயப்பட்டவரும் ஆக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட சிறப்பு பண்புகள் எல்லோருக்கும் அமை அமைந்து விடாது. அதற்கு இயல்பாகவே ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன் லக்கினத்திலேயே இருந்தால், லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன் லக்கினத்திலேயே இருந்தால் அந்த ஜாதகருக்கு இப்படிப்பட்ட சிறப்புகள் அமையும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திசாலித்தனம் உண்டு, காதல் உண்டு, கல்வி சிறப்பு உண்டு, படைப்பு திறன் உண்டு, சுதந்திரம் விரும்பி சுறுசுறுப்பாக இயங்குவார் மற்றும் பிறர் நலனில் அக்கறை காட்டுவார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் லக்னத்திலே இருந்தால் அவர் புத்திசாலி, காதல் வயப்பட்டவர், கல்வி சிறந்தவர், படைப்பு திறன் மிக்கவர், சுதந்திரம் விரும்பி சுறுசுறுப்பானவர், பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவர் ஆவார்.
அதுபோல மிதுனம் லக்கினத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மிதுனம் லக்கினத்திலே இருந்தால் அவர் புத்திசாலி, காதல் வயப்பட்டவர், கல்வியில் சிறந்தவர், படைப்பு திறன் மிக்கவர், சுதந்திர விரும்பி சுறுசுறுப்பானவர் மற்றும் பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவர் ஆவார். அதுபோலவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ஐந்தாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலி, காதல் வயப்பட்டவர், கல்வியில் சிறந்தவர், படைப்பு திறன் மிக்கவர், சுதந்திர விரும்பி சுறுசுறுப்பு மிக்கவர், பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராவார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலேயே இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலி, காதல் வயப்பட்டவர், கல்வியில் சிறந்தவர், படைப்பு திறன் மிக்கவர், சுதந்திர விரும்பி சுறுசுறுப்பு மிக்கவர் மற்றும் பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராவார். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலி, காதல் வயப்பட்டவர், கல்வியில் சிறந்தவர், படைப்பு திறன் மிக்கவர், சுதந்திர விரும்பி சுறுசுறுப்பு மிக்கவர் மற்றும் பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராவார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலேயே இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார், காதல் வயப்பட்டவராக இருப்பார், கல்வியில் சிறந்தவராக இருப்பார், படைப்பு திறன் மிக்கவராக இருப்பார், சுதந்திர விரும்பியாக இருப்பார், சுறுசுறுப்பு மிக்கவராக இருப்பார், பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராகவும் இருப்பார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார், காதல் வயப்பட்டவராக இருப்பார், கல்வியில் சிறந்தவராக இருப்பார், படைப்பு திறன் மிக்கவராக இருப்பார், சுதந்திர விரும்பியாக இருப்பார், சுறுசுறுப்பு மிக்க எந்த ஒரு காரியத்திலும் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவராக இருப்பார், பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராக இருப்பார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த தனுசு லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திசாலித்தனம் உண்டு, காதல் வயப்படுவார், கல்வியில் சிறந்தவராக இருப்பார், படைப்பு திறன் மிக்கவராக இருப்பார், சுதந்திர விரும்பியாக இருப்பார், எந்த ஒரு செயலிலும் சுறுசுறுப்பாக இயங்குவார் மற்றும் பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராக இருப்பார்.
அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மகரம் லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார், காதல் வயப்பட்டவராக இருப்பார், கல்வியில் சிறந்தவராக இருப்பார், படைப்பு திறன் மிக்கவராக இருப்பார், சுதந்திர விரும்பியாக இருப்பார், சுறுசுறுப்பு மிகுந்தவராக இருப்பார் மற்றும் பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராகவும் இருப்பார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த கும்பம் லக்னத்திலே இருந்தால் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திலேயே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார், காதல் வயப்பட்டவராக இருப்பார், கல்வியில் சிறந்தவராக இருப்பார், புதிது புதிதாக படைக்கக்கூடிய படைப்பு திறன்மிக்கவராக இருப்பார், சுதந்திர விரும்பியாக இருப்பார், சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவராக இருப்பார், பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராக இருப்பார். கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் கும்பம் லக்னத்திலே இருந்தால், அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே ஐந்தாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திலே இருந்தால், அதாவது ஒருவர் மீனம் லக்னத்திலும் மீனம் ராசியிலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலியாக இருப்பார், காதல் வயப்பட்டவராக இருப்பார், கல்வியில் சிறந்தவராக இருப்பார், சுதந்திரமாக செயல்படக்கூடியவராக இருப்பார், சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவராக இருப்பார். தன்னுடைய காரியத்திலே எதிலும் சுறுசுறுப்பும் சுதந்திரமும் எதிர்பா எதிர்பார்க்கக்கூடியவராக இருப்பார் மற்றும் பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவராகவும் இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்குரியவன் லக்னத்திலே இருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியார், அந்த ஐந்து அந்த அதிபதி லக்னத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் புத்திசாலி, காதல் வயப்பட்டவர், கல்வியில் சிறந்தவர், படைப்பு திறன் மிக்கவர், சுதந்திர விரும்பி சுறுசுறுப்பாக இயங்குபவர், பிறர் நலனில் அக்கறை காட்டக்கூடியவர் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.